إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم. எல்லா புகழும் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னவர்களுடைய வாழ்க்கை அடிச்சுவடுகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கிறார்களோ அவைகளை முடிந்த அளவு எடுத்தும், எவைகளை விலகி தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு சொல்லி இருக்கிறார்களோ அவைகளை முற்றுமுழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் பின் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ், என் நேரத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வோமாக. இன்றைய ஹுத்பாவிலும் கூட இது சம்பந்தமாக இந்த தக்வாவும் அதோடு சேர்த்து சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அறிவுரைகளை பார்ப்பதாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்றே சில சிறப்பம்சங்களை கொடுத்திருந்தார். அதிலே மிக முக்கியமானதாக அவர்கள் பேசக்கூடிய பேச்சிலே அதிகமான அர்த்தங்களை உள்ளடக்கி பேசக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு கொடுத்திருந்தார். ஜவாமிஉல் கலிம் என்று சொல்லுவோம். சிறிய கொஞ்சம் வார்த்தைகளாக இருக்கும், ஆனால் அதனுள்ளே நிறைய அர்த்தங்கள் பல கோணங்களிலே அதை விளங்க முடியுமான ஒரு விதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். அப்படியாக பல ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அப்படியான ஒரு ஹதீஸை இன்றைய ஹுத்பாவிலே பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். இதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மூன்று நிலைமைகளிலே எவ்வாறு அவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவது, அவனுக்கும் அவனுடைய இறைவனுக்கும் இடையிலே இருக்கின்ற தொடர்பு, அது எவ்வாறானதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவன் அவனோடு அவன் வைத்துக் கொள்கின்ற தொடர்பு, அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக, ஒரு மனிதன் சக சகோதரர்களோடு சக மனிதர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். இப்படியான மூன்று நிலைமைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே விளங்கப்படுத்துகிறார்கள். ஒரு அடியான் அவனுக்கும் அவனுடைய இறைவனுக்கும் இடையிலே எவ்வாறான தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு அவனோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது முதலாவது அம்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள். மூன்று விடயங்களை அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், கற்றுக் கொடுக்கிறார்கள். அதிலே முதலாவதாக இத்தகில்லாஹ ஹைதுமா குன்த். முதலாவது மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த தொடர்பை பற்றி சொன்னார்கள். நீ எந்த நிலைமையில் எவ்வாறு எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்வாயாக. முதலாவது வசியத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகின்ற வசியத் முழு மனித சமுதாயத்தையும் உள்ளடக்கியதாக பல கோணங்களில் விளங்க முடியுமானதாக இருக்கிறது. இத்தகில்லாஹ ஹைதுமா குன்த், எங்கு எவ்வாறு எந்த நிலைமையில் எப்போதும் அல்லாஹ்வை பயந்து கொள்வாயாக. நாங்கள் எங்களுடைய எல்லா செயல்களிலும் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், இரகசியத்திலும் பரகசியத்திலும் வெளிப்படையிலும் உள்ரங்கத்திலும் எந்த நேரத்திலும் எந்த விதத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே எடுத்து காட்டுகின்றார்கள். ஒரு மனிதன் அவனுடைய செயல்கள் அனைத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்கின்ற பொழுது அந்த செயல்கள் அனைத்தும் நல்லவைகளாக மாறிவிடுகிறது. ஆனால் அதே நேரத்திலே அல்லாஹ்வின் பயத்தை புறம் தள்ளிவிட்டு அவன் நினைத்ததை எல்லாம் அல்லது மனிதர்களுக்கு பயந்து அவன் செயல்களை செய்வானாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானதாக அல்லது பிரயோசனமற்றதாக அவனுக்கு நன்மை பயக்காததாக அந்த செயல்கள் அமைந்து விடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அஃபரஐத மன் இத்தகத இலாஹஹு ஹவா, அவனுடைய சுய இச்சையை கடவுளாக ஆக்கிக் கொண்டவனை பார்த்தாயா? வஅதல்லஹு அல்லாஹு அலா இல்ம், அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழி தவறச் செய்து விட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். தன்னுடைய மன இச்சையை, தன் உள்ளம் சொல்லக்கூடியதை எல்லாம் அவன் செயலிலே செயலாக்குவானாக இருந்தால், அல்லது ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தில் உதிக்கின்றதை எல்லாம் அவன் செயலிலே செய்வானாக இருந்தால், இந்த நேரத்திலே அது அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக மாறிவிடுகிறது. நாம் செய்யக்கூடிய செயல்கள், நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள், எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் உள்ளதாக, அல்லாஹ்வுடைய பயத்தை முன்வைத்து செய்யக்கூடியவைகளாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி இருக்கின்ற இந்த தக்வா என்ற வார்த்தை, இது பல விடயங்களை உள்ளடக்கியதாக. அதனுடைய தாற்பயம் என்னவென்றால், அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல்களை செய்வது, அல்லாஹ்வுடைய ஒளியோடு அவன் தந்த அந்த தௌஃபீக்கோடு அவனுக்கு வழிபடுவது, அதனால் அல்லாஹ்வுடைய சவாபை, அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து இருப்பது தக்வாவின் தாற்பயம். ஒரு மனிதன் நல்ல செயலை செய்ய வேண்டும், அது செய்வதற்கு அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய அனுகூலம் அவனுக்கு இருக்க வேண்டும். அதே போன்று அந்த செயலின் மூலம் அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாட வேண்டும். அதே போன்று அதற்கு மறுபக்கம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை விட வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை, அவன் தவறுகள் செய்வதை, அல்லாஹ்வுக்கு விருப்பமற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத செயல்களை செய்வதை விட வேண்டும். அதுவும் அல்லாஹ்வுடைய அனுகூலம் இருக்க வேண்டும். அதன் மூலமும் அல்லாஹ்வுடைய சவாபை நாட வேண்டும். இதுதான் தக்வாவுடைய தாற்பயம். ஒருவன் அல்லாஹ்வை பயப்படுகிறான் என்றால், அல்லாஹ்வை பயப்படுகின்ற ஒருவன் செய்யக்கூடிய செயல்களின் மூலம் அல்லாஹ்விடத்திலே சவாபை எதிர்பார்ப்பான். அவன் செய்த செயல், அவன் செய்த அந்த நல்ல செயல் அல்லாஹ்வின் அனுகூலத்தின் மூலம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் தௌஃபீக்கின் மூலம் தான் நான் செய்தேன் என்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்திலே இருக்கும். மாற்றமாக நான் இபாதத்திலே வல்லவன், என்னை அடிக்க யாரும் இல்லை, அவனை முன்வைத்து என்னுடைய நாட்டத்தினால் தான், நான் விரும்பியதனால் தான் இதை செய்தேன் என்ற அந்த மமதை அவனிடத்திலே இருக்காது. தக்வா உள்ள ஒரு மனிதன் நான் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அனுகூலத்தின் மூலம் தான் நடக்கிறது. அதனால் தான் சில உலமாக்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு தவறுகள் நடக்கிறது அல்லது ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அவனுடைய உள்ளத்திலே இருக்கிறது என்றால் அந்த ஊசலாட்டங்களை அப்புறப்படுத்துவதற்கு, ஷைத்தானை இவனிடத்திலிருந்து தூரப்படுத்துவதற்கு ஷைத்தானுடையவும் இறைவனாகிய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். எனவே நாம் தவறிலிருந்து விடுபடுவதும் அல்லது நல்ல காரியங்கள் செய்வதும் அல்லாஹ்வுடைய அனுகூலத்தின் மூலம் நடக்கிறது. இதுவே தக்வா உள்ள ஒரு மனிதனுடைய அவருடைய உள்ளத்திலே உதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு பாவத்தை நாம் விடுகிறோம் என்று இருந்தால் அதை அல்லாஹ் தவிர்த்திருக்கிறான், அல்லாஹ் அதனை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்று அந்த அல்லாஹ்வின் பயத்தை உள்ளத்தில் வைத்து அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். எவன் இறைவனின் முன்னால் நிற்கக்கூடிய அந்த நாளை பயப்படுகிறானோ, எவன் மஹ்ஷர் மைதானத்திலே இறைவனின் முன்னால் நான் இருக்க வேண்டுமே, இறைவன் என்னை கேள்வி கணக்கு கேட்பானே என்ற அந்த மகாமை, அந்த நிற்கின்ற நேரத்தை பயப்படுகிறானோ அவனுக்கு இரண்டு சுவர்க்கங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே தக்வா என்பது நம்முடைய எல்லா காரியங்களிலும் இருக்க வேண்டியது. நம்முடைய இபாதத்திலே அல்லாஹ்வுக்காக மாத்திரம் செய்யப்பட வேண்டும். நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்காக மாத்திரம் செய்யப்பட வேண்டும். அதிலே இணை வைப்பு என்பது கொஞ்சமாவது அணுவளவாவது கலந்திருக்க கூடாது. அப்படி கலந்தால் அது தக்வாவுக்கு மாற்றமானது. நாம் அழைக்கின்ற நேரத்திலே நம்முடைய இபாதத்துகள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம், துவாவாக இருக்கலாம், நாம் பயப்படுவதாக இருக்கலாம், அல்லது ஆதரவு வைப்பது, உதவி தேடுவது, இப்படியாக இபாதத்திலே இருக்கின்ற எல்லா அம்சங்களும் அது அல்லாஹ்வுக்காக மாத்திரமே நடைபெற வேண்டும். அப்படி நடைபெற்றால் தான் அவன் தக்வா உள்ள மனிதனாக கருதப்படுகிறான். அதே போன்று எங்களுடைய செயல்கள் அனைத்திலும் அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டும். நாம் எங்களுடைய எல்லா செயல்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நாம் எந்த செயலை செய்தாலும் அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியதாக, கியாமத்தினாலே அதற்குரிய நன்மையை நாடியவர்களாக செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி, யார் அல்லாஹ்வுடைய அந்த சந்திப்பை விரும்பி இருக்கிறார்களோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அவர் நல்லமல்களை செய்யட்டும், அதிலே அல்லாஹ்வுக்கு கூட்டாக யாரையும் ஆக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே எவன் தக்வாவோடு நடந்து கொள்கிறானோ அவன் அவனுடைய இபாதத்துகள் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்காக மாத்திரமே செய்வான். நம்முடைய சுத்தங்கள், நாம் ஒது எடுக்கின்ற பொழுது தக்வாவை பேண வேண்டும். தக்வா என்பது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அம்சங்களிலும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஒவ்வொரு எடுக்கின்ற பொழுது அதை நல்ல முறையிலே எடுக்க வேண்டும், அதிலே வீண் விரயம் செய்யக்கூடாது. இது எல்லாம் தக்வாவிலே அடங்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய தொழுகையிலே தக்வா இருக்க வேண்டும், அதிலே இறையச்சம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அதில் தொழுகையை அதனுடைய நேரத்திலே தொழுவது, அதனுடைய ருக்குன்கள் வாஜிபுகளை பேணி பாதுகாத்துக் கொள்வது, அது மாத்திரமல்ல ஜமாத்தோடு நம்முடைய தொழுகையை பள்ளியிலே தொழுது கொள்வது, இது எல்லாம் தக்வாவிலே உள்ளடங்கியதாக இருக்கிறது. நம்முடைய ஜகாத்து இதிலே தக்வா இருக்க வேண்டும். ஏன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே தக்வா இருக்க வேண்டும். நம்முடைய மனைவிமார்களோடு நடந்து கொள்கின்ற முறையிலே நாம் தக்வாவை பேண வேண்டும். அவர்களை சரியான முறையிலே கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அவர்களுடைய தேவைகளை நேரம் பார்த்து அறிந்து பூர்த்தி செய்வதற்கு நாம் தக்வாதாரிகளாக இருக்க வேண்டும். அதை தக்வாவோடு செய்தால்தான் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறார். நாம் பிள்ளைகள் வளர்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த முறையிலே அவர்களை வளர்க்கின்ற பொழுது அதிலே நாம் தக்வாவை அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அவர்களை வளர்க்கின்ற விடயத்திலே நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா செயல்களிலும் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் என்று எதுவெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மேற்கொள்கிறோமோ செய்கிறோமோ அவை அனைத்திலும் நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் பயம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு நேரத்திலும் பிரிந்து இருக்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. நாம் அது மாத்திரமல்ல, நம்முடைய உம்மத்து இன்றைய நிலைமையிலே முஸ்லிம் உம்மத்து எவ்வாறு இருக்கிறது, அவர்களிலே நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகள் குறைந்தபட்சம் அவர்களுக்காக ஒரு துவாவை ஏனும் நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முஸ்லிம் உம்மத்திலே நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் பயம் என்பது எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா செயல்களிலும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அது அல்லாஹ்விடத்திலே கூலி தரப்படக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே நாம் கூலியை எதிர்பார்க்க முடியுமான ஒரு செயலாக அது மாறிவிடுகிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் எல்லா நேரத்திலும் எல்லா செயல்களிலும் தக்வா உள்ளவர்களாக ஆகுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது சொன்னார்கள், ஒரு மனிதன் அவனோடு இருக்கின்ற தொடர்பு அவன் எவ்வாறு அவனை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக வசியத்து செய்கிறார்கள். வஅத்பிஇஸ் ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. ஒரு தவறை செய்கின்ற பொழுது, ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அதன் பின்னால் நன்மைகளை செய்வாயாக, அந்த பாவத்தை அது அழித்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மனிதர்கள் என்பவர்கள் பாவத்திலே படைக்கப்பட்டவர்கள். பாவம் செய்வதற்காக அல்லது பாவத்தில் குல்லு பனி ஆதம ஹத்தா, எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். பாவம் செய்யாத மனிதன் இருக்க முடியாது. வல் மஅசூம் மன் அஸமஹுல்லாஹ், யார் அல்லாஹ் யாரை பாதுகாக்கிறாரோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நபிமார்களை தவிர மனிதர்களாக எவர்கள் எல்லாம் உலகத்திலே பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பாவத்திலே ஈடுபடுவார்கள். ஆனால் பாவத்திலே ஈடுபடக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் வஹைருல் ஹத்தாஈன தவ்வாபூன். தௌபா யார் செய்கிறார்களோ, பாவ மன்னிப்பு யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பது நபிமொழியாக இருக்கிறது. எனவே மனிதன் என்பவன் பாவங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நாம் பாவம் செய்யாவிட்டால், நாம் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய மனிதர்களாக இல்லாமல் இருந்தால் நம்மை அழித்துவிட்டு இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வந்து அவர்கள் பாவம் செய்து தௌபா கேட்டு அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று பல ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. எனவே மனிதர்கள் என்பவர்கள் பாவத்திலே ஈடுபடக்கூடியவர்கள். தவறுதலாக சிலர் வேண்டுமென்றே பாவங்கள் செய்வார்கள். ஆனால் இவர்களில் சிறந்தவர்கள் யார்? அவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا الله ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அந்த மனிதர்கள் பாவத்தை செய்துவிட்டால் அல்லது அவர்களுக்கே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டால் ذكروا அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யார் இருக்கிறார்கள்? வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு, ஒரு நிபந்தனை, அவர்கள் செய்த பாவத்திலே தொடர்ந்து உறுதியாக அதை செய்வேன் என்றே இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே பாவத்திலே தொடர்ந்து இருப்பது பெரும் பாவமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிறு பாவம் நடக்கிறது, அதை தொடர்ந்து நன்மைகள் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவத்தை அழித்து விடுகிறான். நம்முடைய தொழுகைகள் இருக்கிறது. தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தான தொழுகைகள் தொழுவதன் மூலம் அந்த தொழுகையிலே நடந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படுகிறது. நம்முடைய ஹஜ்ஜிலே அதே போல் நோன்பிலே நாம் விடுகின்ற குறைகள் சுன்னத்தான காரியங்களின் மூலம் நாம் அதை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். எனவே அதிகமான நஃபில்கள் செய்வதன் மூலம் நாம் செய்த சிறு சிறு பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான். பெரும் பாவம் என்று வருகின்ற பொழுது அதற்கு உண்மையான தௌபா இருக்க வேண்டும். ஆனால் சிறு பாவங்களை பொறுத்த வரைக்கும் நாம் செய்கின்ற உபரியான நன்மையான காரியங்களின் மூலம் அது அழிக்கப்படுகிறது. வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. ஒரு தவறை செய்துவிட்டால் அதை தொடர்ந்து நன்மைகளை செய்வாயாக, அந்த நன்மைகள் அந்த சிறிய பாவத்தை அழித்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல் ஹஸனாத யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நஃபிலான அமல்களின் மூலம் அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். எது வரைக்கும்? அல்லாஹ் அவனை விரும்பும் வரைக்கும் அல்லாஹ்விடத்திலே நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். அப்படி அல்லாஹ் அவனை விரும்பிவிட்டான், அல்லாஹ் அவனை விரும்பிவிட்டால் கான சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸ் குதுசியிலே சொல்லுகிறான், அவன் கேட்கின்ற கேள்வியாக, அவன் பார்க்கின்ற பார்வையாக, அவன் பிடிக்கின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் மாறிவிடுகிறேன். அவன் ஏதாவது கேட்டால் அவனுக்கு உடனே கொடுத்து விடுகிறேன், அவன் பாதுகாப்பு கேட்டால் அவனுக்கு பாதுகாப்பு அளித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு மனிதன் நஃபிலான தொழுகைகளின் மூலம், நஃபிலான வணக்கங்களின் மூலம், நஃபிலான சதகாக்களின் மூலம் அல்லாஹ்வை எந்த அளவு நெருங்குகிறானோ அந்த அளவு அல்லாஹ் அவனிடத்திலே நெருங்கி வருகிறான். எனவே எவன் பாவங்களிலே இருக்கின்றானோ அவர்கள் அதிகமான நன்மைகளை செய்து கொள்ளட்டும். அந்த பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வ இன்னி லகஃபாருன் லிமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் சும்ம இஹ்ததா. வ இன்னி லகஃபார், யார் எவனே என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறானோ அவனுக்கு அதிகமாக பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன். அதன் பின்னால் வ ஆமில வ ஆமன வ அமில சாலிஹன், ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் மனிதர்கள் என்ற வகையிலே நம்மால் பாவங்கள் நடைபெறும், பாவங்கள் நடைபெறாமல் இருக்காது. ஆனால் அதன் பின்னால் இருக்கின்ற நேரம் தான் மிகவும் முக்கியமானது. அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், அதிகமான நல்லமல்கள் அதன் பின்னால் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب واستغفروه إنه هو الغفور الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم إلى آخر الآية. أيها الناس اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த மூன்றாவது வசியத், முழு மனித சமுதாயத்திற்கும் சொன்ன மூன்றாவது வசியத், ஒரு மனிதன் அவனுடைய சகாக்களோடு அவனோடு வாழ்கின்ற பிற மனிதர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வசியத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹஸன், மனிதர்களோடு நல்ல குணத்தோடு நடந்து கொள்வாயாக. மனிதர்களோடு நடக்கின்ற பொழுது, அவர்களோடு பழகுகின்ற பொழுது நல்ல குணத்தோடு நீ பழகுவாயாக என்று சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நல்ல நல்ல முறையிலே நடப்பது என்பது நம்முடைய செயல், சொல் எல்லா இடத்திலும் எல்லாவற்றிலும் அடங்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நீங்கள் பேசுகின்ற பொழுது மனிதர்களுக்கு சொல்லுகின்ற விடயங்களை நல்லவைகளாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்திலே சொல்லுகின்ற பொழுது வகுல் இபாதி யகூலு லதீ ஹிய அஹ்சன், என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள் நல்லவையே அவர்கள் பேசட்டும். இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் பிரிவினையை ஏற்படுத்துகிறான். இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவ முபீனா, மனிதருக்கு ஷைத்தான் ஒரு பகிரங்க அதுவாக, ஒரு துரோகியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே ஷைத்தான் என்பவன் மனிதர்களுக்கு மத்தியிலே எப்பொழுதும் பிளவை ஏற்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் பேசுகின்ற பேச்சிலே அல்லது ஒரு மனிதன் சொல்லுகின்ற ஒரு சொல்லை பிடித்துக் கொண்டு அதற்கு அந்த இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே பெரும் பிளவை ஏற்படுத்தி விடுகிறான். எனவே நாம் அதிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பிற மனிதர்களால் நடக்கின்ற நோவினைகளை நாம் பொறுத்து கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் செய்கின்ற அந்த துரோகங்கள் அல்லது மனிதர்களால் நடைபெறுகின்ற நோவினைகள், இவைகளை நாம் பொறுத்து கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும்.
அப்படி பழகுகின்ற பொழுதுதான் நாம் மனிதர்களோடு நல்ல முறையில் நடக்க முடியும். அல்லது ஒரு மனிதன் சொல்லுகின்ற ஒரு சொல்லை பிடித்துக் கொண்டு இவன் எனக்கு இவ்வாறு சொல்லிவிட்டான் அல்லது இப்படி நடந்து கொண்டு விட்டான் என்று நம்முடைய உள்ளத்திலே ஷைத்தான் போடுகின்ற அந்த எண்ணத்தை பிடித்துக் கொண்டு வாழ்நாள் முழுவதும் அந்த மனிதனோடு துண்டித்து அந்த மனிதனோடு கோபமாக வாழுகின்ற எத்தனையோ சகோதரர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இவைகளை நம்முடைய உள்ளத்திலே இருந்து அப்புறப்படுத்தி பழகிக் கொள்ள வேண்டும். ஒருவன் நோவி நிற்கிறான், ஒருவன் நம்மோடு தவறாக நடக்கிறான் என்றால் அவனுடைய அறிவின்மையின் காரணமாக நடக்கிறான் என்று நாம் முடிவெடுத்து அவனை மன்னித்து விடுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல குர்ஆன் வசனங்களிலே இதை பற்றி சொல்லி காட்டுகிறான். இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன் ஃபைதா அல்லதி பைனக வ பைனஹு அதாவா கஅன்னஹு வலியுன் ஹமீம். யாருக்கு மத்தியிலே வெறுப்பு இருக்கிறதோ, யாருக்கு மத்தியிலே குரோதம் இருக்கிறதோ, இவர்கள் கஅன்னஹு வலியுன் ஹமீம், நெருங்கிய நண்பர்களை போன்று என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். நீங்கள் எவ்வாறெல்லாம் பொறுத்து அவனை மன்னித்து விடுகிறீர்களோ அவனுடைய உள்ளத்திலே அவன் யோசிக்க தொடங்குகிறான். அவர் ஒரு நல்ல மனிதனாக மாறுகிறான். நான் இவருக்கு இவ்வளவு அநியாயம் செய்தும் இவர் என்னை மன்னித்து விட்டாரே என்ற அந்த எண்ணம் அவனுடைய உள்ளத்திலே புகுந்து அவனை நிம்மதியாக வாழ விடாமல் அவனை ஒரு நல்ல மனிதனாக மாற்றி நமக்கு நண்பனாக மாற்றி விடுகிறது. எனவே மனிதர்களோடு நடக்கின்ற பொழுது நல்ல குணத்தோடு நடக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், மா மின் ஷைஇன் அஸ்கல ஃபில் மீசானி மின் ஹுஸ்னில் குலுக். கியாமத் நாளையிலே நன்மை தீமை நிறுக்கப்படுகின்ற அந்த தராசியிலே நல்ல குணத்தை தவிர மிகவும் பாரமான ஒரு விடயம் கிடையாது என்று சொன்னார்கள். எனவே எவர் நல்ல குணங்களோடு நடந்து கொள்கிறாரோ கியாமத் நாளையிலே அவருடைய தராசி பாரமானதாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், ஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹசன், மனிதர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வலமன் ஸபர வகஃபர இன்ன ஸாலிக லமின் அஸ்மில் உமூர். யார் பொறுத்து மன்னித்து நடக்கிறாரோ அது மிகவும் நல்லதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மனிதர்கள் என்றால் அவர்களின் மூலம் தவறுகள் நடக்கும், பிற மனிதர்களுக்கும் நடக்கும், நமக்கும் நடக்கும். எனவே நாம் ஒருவரோடு ஒருவர் பரஸ்பரமாக மன்னித்து நல்ல பெரும் தன்மையோடு நடந்து கொள்கின்ற நேரத்திலே ஒரு ஒற்றுமையான சமுதாயமாக, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுகின்ற ஒரு சமுதாயமாக நாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி அவனுடைய பயத்தை நம்முடைய உள்ளத்திலே வைத்து அவனுக்காக வேண்டி நாம் நம்முடைய தொடர்புகளை மற்ற மனிதர்களோடு இருக்கின்ற தொடர்புகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அது மாத்திரமல்ல, நம்முடைய மனைவிமாரோடு, நம்முடைய பிள்ளைகளோடு, நம்முடைய நண்பர்களோடு, நம்முடைய சொந்தக்காரர்களோடு இப்படியாக இருக்கின்ற தொடர்புகள் அனைத்தையும் நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். நம்மை யாரெல்லாம் துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு நாம் சேர்ந்து வாழ்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் செய்கின்ற குற்றங்கள் அவர்களோடு, நாம் செய்கிற குற்றங்கள் நமக்கு எதிராக வந்து நின்றுவிடும். எனவே நாம் நல்லவர்களாக இருப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அவன் சரியில்லை, அவனுடைய கொள்கை சரியில்லை என்று அடுத்தவனை நாம் குற்றம் சொல்வதை தவிர்த்துவிட்டு, நான் நல்லவனாக இருக்கிறேனா, நான் அவனோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறானா, நான் என்னுடைய பிள்ளைகளோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறேனா, நான் என்னுடைய மனைவியோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறேனா, மனைவி என்னோடு எவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறார் என்பதை யோசிப்பதை விட நான் என்னுடைய மனைவியோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறேனா என்ற எண்ணங்களை நம்முடைய உள்ளத்திலே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நாளை மறுமை நாளையிலே சுவர்க்கத்தை அடையக்கூடிய அடியார்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வ அதில் அஷ்ஷிர்க வல் முஷ்ரிகீன் வ தம்மிர் அஅதா அத்-தீன் வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.